அண்ணா, தீபாவளிக்கு வெடி வெடிக்கணும்.
ஆ,
சரி, போகி ஏன் அணைத்தி போட்டு கொளுத்துறோம்?
ஏன் கொளுத்துறோம்னா நம்மகிட்ட இருக்க பழமையான பொருள் கொளுத்துவோம், நம்மளோட பழைய எண்ணங்கள், அதாவது நம்மளோட கெட்ட புத்தி எல்லாமே அதோட அழிஞ்சு போயிடும். அதெல்லாம் என்ன பண்ணு, நாளைக்கு தான் போகி பழைய பொருள் ஏதாச்சும் இருந்தாலும் போட்டு எரிச்சு கொளுத்திரு.
சரிண்ணே.
The next day.
அம்மா, இருக்கிற பழைய பொருள்லாம் எடுத்துருவாமா.
இந்த வீட்டிலேயே பழசா இருக்கிறது உங்க அப்பா தான். எடுத்துட்டு வரட்டா?
ஐயா, அந்த ஆள்லாம் தேவையில்ல.
தம்பி.
அண்ணா, போகி போகி.
ஆ, கொண்டாடு கொண்டாடு. கற்பூரம் பத்தி பா, கப்புன்னு பிடிச்சிக்கிட்டான்.
A few minutes later.
டேய், என்னடா பண்ண, ஒரே புகை மூட்டமா இருக்கான். அவன் மயக்கடிச்சு வேற வந்துட்டு இருக்கான்.
அண்ணா, நீ தானே பழைய பொருள்லாம் போட்டு எரிக்க சொன்ன என்கிட்ட.
அதுக்கு
என்கிட்ட பழசா இருந்தது.
Before drinking.
டேய், வண்டியில ஏற சொல்றா.
ஏய், வண்டியில ஏறுடா.
எதுக்கா?
எதுக்கா?
சரக்கடிக்க போலாம்.
வா, சரக்கடிக்க போலாம்.
என்கிட்டலாம் காசு இல்லை.
அவன்கிட்டலாம் காசு இல்லையா?
அந்த நாய் எனக்கு காசு கொடுத்துருக்கு, நான் தரேன், ஏற சொல்லு.
ஏய், ஊசி இருக்குடா, வாடா.
ஏற சொல்லிட்டா அவனா. ஏய், அவன் வேணாம், நீ ஏறு. டேய், ரொம்ப பண்றான்டா, அடிச்சு மண்டை கிண்டே உடைக்க போற மாதிரி.
After drinking.
டேய் மச்சான், வண்டியில ஏறுறா. என் மயிறு, நீ எங்க வர, நீ இறங்கு. என் உசுறு, நீ வந்து ஏறு. என் உசுரை கொடுத்தா உசுறான் அவன்.
என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின அவனை.
அப்ப நான் யாருடா?
நீ என் மசுரு.
நான் எப்படிடா போறது?
நீ நடந்து வீட்டுக்கு அப்புறம் நான் கூட்டணும் வந்துடாத.
ஹலோ.
ஆ, சொல்லு பேபி.
எங்க இருக்க பேபி?
பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்னு ஷாப்பிங் மால் வந்தேன்.
வரப்ப எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் வேண்டாம் பேபி.
ஆ, வாங்கிட்டு வந்துடும் பேபி, வாங்கிட்டு வந்துடும் பேபி.
என்ன தம்பி, அப்பலேருந்து காலம் வச்சுட்டே இருக்க நீ?
என்ன பேபி சத்தம்?
பேபி, பில் கட்ட லைனில் நிற்கிறேன், கூப்பிட்றேன். நான் சார், நான் தெரியாமல் வச்சிருந்தேன். ரேஷன் கடையில் இங்கே தானே பொருள் கொடுக்குறாங்க?
ஆமாப்பா, இங்கே தான் கொடுக்குறாங்க.
சரி, எதுக்கு நான் இந்த பையன் தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு போகணும்ல டீசெண்டா.
ஆ சரிண்ணா சரிண்ணா. நமக்கு இந்த ஐடியா வராமல் போயிடுச்சு. ஏ தம்பி தம்பி, இருப்பா இருப்பா இருப்பா, விட்டா உள்ளே போயிடுவா போலுக்கு.
1000 காசு இங்கே தான் தராங்க.
ஆமாம்.
ரேஷன் கடையில் பேர் இருந்தாலே கொடுப்பாங்களாண்ணே?
கொடுப்பாங்க. ஏன் கேட்குற?
எங்கள் அம்மாவுக்கு திரும்ப கார்டை திருட்டு வந்துட்டேனே.
திருட்டு வந்துட்டியா? திருட்டு பையன் கூட தான் நிற்கிறேனா?